என் பேர் எஸ்பி சுப்பிரமணி. இந்த செட்டிகரை சுடுகாட்டுக்கு வழி கிடையாது. சுடுகாட்டுக்கு வழி இல்லாமல் ஜனங்க வந்து அவதிப்படுறாங்க. நான் ஏற்கனவே இருபத்தி நாலு ரெண்டில் மாவட்ட ஆட்சியாளருக்கு மனு வந்து மக்கள் குறைத்திருக்கும் கூட்டத்தில் மனு ஒன்று நேரில் கொடுத்தாங்க. என் பேர் எஸ்பி சுப்பிரமணி. இந்த செட்டிகரை தருமபுரி மாவட்டத்தை ஒட்டி உள்ள செட்டிக்கரை பஞ்சாயத்து இது. இந்த செட்டிக்கரை பஞ்சாயத்து பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு ரெண்டாவது கிலோமீட்டர் தான். இந்த செட்டிக்கரை பஞ்சாயத்தில் வந்து ஏகப்பட்ட பிரச்சனைங்க. சுடுகாட்டுக்கு வழி கிடையாது. சுடுகாட்டுக்கு வழி இல்லாமல் ஜனங்க வந்து அவதிப்படுறாங்க. இந்த ஏரியில் தான் எடுத்துகிட்டு போக வேண்டியது இருக்குது. இந்த ஏரியில் வந்து சடங்கு எடுத்துகிட்டு போகும்போது மழை இல்லாத காலத்தில் மழை இல்லாத காலத்தில் ஏரியில் சடங்கு எடுத்துகிட்டு போகலாம். ஆனால் மழை வந்துச்சுன்னா அந்த ஏரியில் ஃபுல்லாக தண்ணி ரம்பிக்கும். தண்ணி ரம்பிட்டாக்கில் எடுத்துகிட்டு போகிறதுக்கு வழியே கிடையாது. இதான் செட்டிக்கரை பஞ்சாயத்துலேருந்து எந்த ஒரு சடங்கை வந்தாலும் இதில் எடுத்துகிட்டு போக முடியாது. அப்புறம் இதை விட்டாக்கில் விவசாய நிலம் இருக்குது. அந்த விவசாய நிலத்தை ஏற்கனவே லாக் பண்ணியாச்சு. அந்த விவசாய நிலம் வீடியோ வந்து தனியாருக்கு சொந்தமான இடம், அதில் வந்து வழி போட இயலாது அப்படின்னு சொல்லி பதில் கொடுத்துட்டாரு. நாங்கள் ஏற்கனவே இருபத்தி நாலு ரெண்டில் மாவட்ட ஆட்சியாளருக்கு மனு வந்து மக்கள் குறைத்திருக்கும் கூட்டத்தில் மனு ஒன்று நேரில் கொடுத்துங்க இருபத்தி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில். அதே நேரத்தில் தமிழக முதலமைச்சருக்கும் ஒரு மனு அனுப்பணுங்க. அதனால் இப்போ வந்து இன்றைக்கி சடங்காக வந்து ஊரில் சடங்காகி போச்சு. இதை எப்படி எடுத்துகிட்டு போகிறது அப்படின்னு ஊர் மக்கள் கவலையோடு இருக்கிறாங்க. அது இல்லாமல் இந்த ஏரியில் வந்து புதாறு சிறு கொடி வழி தான் இருக்குது. இந்த கொடி வழி கொடி வழியில் நாங்கள் சடங்கத்தை எடுத்துகிட்டு போக வேண்டியது வருது. சுடுகாட்டை வந்து ஆகிரியம் பண்ணி வச்சுக்கிறாங்க விவசாயிங்க. அந்த சுடுகாடை ஆகிரியம் பண்ணி வச்சுக்கிறாங்க. அந்த ஏற்கனவே இருபத்தி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் கொடுத்த மாவட்ட ஆட்சியாளருக்கு கொடுத்த மனுவில் குறிப்பிட்டிருக்கிறோங்க. என்னன்னு குறிப்பிட்டிருக்குங்கன்னா, சுடுகாடு ஆக்கிரியம் பண்ணிக்கிறாங்க விவசாயிங்க. அதை வந்து சர்வே அளந்து எங்களுக்கு செவுரு கட்டி கொடுக்கணும், தண்ணி வசதி பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு மனுவில் வந்து நாங்கள் குறித்து சொல்லியிருக்கணும். ஏற்கனவே பத்திரிகையிலலாம் கூட வந்திருக்குது. இது வந்து உடனடியாக நிர்வாகம் வந்து உள்ளாட்சித்துறை நடவடிக்கை எடுத்து இதில் மேம்பாலம் அமைச்சு ஏரி வழியாக மேம்பாலம், அதாவது இந்த விவசாய நிலம் பாதிக்காத அளவுக்கு நாங்கள் பிளான் பண்ணி இதை மனு கொடுத்துக்கிறோங்க. விவசாய நிலம் ஒரு அடி கூட பாதிக்காது, பாதிக்க பாதிக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதனால நாங்கள் ஏரி வழியாக செட்டிக்கரை பெருமா கோயிலேருந்து நீலாபுரம் வரைக்கும் ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்கு ஏரிக்கரை மேலே ஒரு மண் சாலை இருக்குது. அந்த மண் சாலையில் வந்து பாதியில் வந்து நாகர் கோயில் இருக்குது. அந்த நாகர் கோயிலுக்கு நேராக வந்து நடு ஏரியில் ஒரு மேம்பாலம் அமைக்க சொல்லி கேட்டிருக்குது. மேம்பாலம் அமைச்சு கொடுத்து அந்த கொடிவழி வரைக்கும் மேம்பாலம் ஏரியில் அமைச்சு கொடுத்துட்டாக்கல. அதுக்கு அந்த பாரம் வந்து நானூற்றி முப்பத்தஞ்சு மீட்ரு தூரத்துக்கு ஒரு சாலை அமைச்சு கொடுத்தாக்கல. இது எந்த காலத்துக்கும் வந்து கரெக்டாக இருக்கும், மக்களுக்கு வசதியாக இருக்கும். இது சுடுகாட்டுக்கு வழின்றதுல சுடுகாட்டுக்கு வழின்றதை விட பொதுமக்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அனி இன்றைக்கே ஒரு சடங்காகி போச்சு. அதை மக்கள் வந்து எடுத்துகிட்டு செல்வதற்கு காத்திருக்கிறாங்க. அதனால நாங்கள் வந்து இந்த நிர்வாகத்துக்கு நாங்கள் ரிக்வெஷன் பண்ணி ஊர் பொது மக்கள் சார்பாக அனைத்து தரப்பு மக்கள் சார்பாகவும் நாங்கள் வந்து இந்த விரைவில் இந்த மேம்பாலத்தை அமைச்சு கொடுத்தாக்கல, அமைச்சு கொடுத்து சாலை போட்டாக்கல நிரந்தரமான பிரச்சனை இல்லாமல் முடியுது. நிரந்தரமாக இந்த ரோடு வந்து மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்பதை பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.